ஓம் நம சிவாய. சிவபெருமான் உங்களுடைய கனவுகள் வழியாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சில விஷயங்களை உங்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்துகிறார். பொதுவாக இந்த கனவுகள் என்பது அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஆறு மணி இப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் கனவுகள் கண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கனவுகள் பலிக்கும். சரி, இந்த கனவுகள் வருகின்றது அப்படின்னா எந்த மாதிரியான கனவுகள்? இப்போ நம்ம பார்க்க போகிறது சிவலிங்கம் கனவில் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக இந்த சிவலிங்கம் அப்படிங்கிறது நம்ம கனவில் வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது என்பதுதான் அர்த்தம். நீங்கள் இப்போ ஒரு தொழில் செய்பவராக இருந்தீங்க அப்படின்னா இது நாள் வரை நீங்கள் உங்கள் தொழிலை எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலை இப்போது மாறப்போகின்ற நிலை வந்துவிட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சிவலிங்கத்தை நீங்கள் கனவில் கண்டால் உங்கள் தொழிலானது வெற்றியை நோக்கி செல்கிறது என்பதுதான் அர்த்தம். வெளிநாட்டிலிருந்து இல்லைன்னா மறைமுகமாக யார் மூலியமாகவோ உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வணிக ரீதியாக, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு நடக்கப் போகிறது என்பதுக்கான ஒரு அறிகுறி. இதுதான் வந்து தொழில் செய்பவர்களுக்கு திருமணமாகக்கூடிய வயதினருக்கு சிவலிங்கம் கனவில் வந்தால் உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்களுக்கு பிடித்த மாதிரியான மன வாழ்க்கை என்பது அமையும் என்பதுதான் பொருள். உங்களுக்கு பிடித்த நபர் உங்களுக்கு மணமகனாகவோ மணமகளாகவோ வருவாங்க. பல வருடங்கள் ஆகியும் எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு நீங்கள் ரொம்ப கவலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கனவில் சிவலிங்கம் வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்பதுதான் அறிகுறி. நீங்கள் சிவராத்திரி அன்று நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானிடம் வேண்டும் போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த வருடமே குழந்தை வரம் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சிவலிங்கம் கனவில் வந்தால் நீங்கள் கல்வியில் உயர்ந்த நிலைக்கு செல்வீர்கள் என்பதுதான் பொருள். அதனால் நீங்கள் சிவலிங்கத்தை நீங்கள் கனவில் கண்டால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பதுதான் உண்மை. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இந்த மாதிரியான சிவலிங்கம் கனவில் வந்தால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பல நாட்களாக ஒரு தேர்விற்கு நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வேலை என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான கனவு உங்களுக்கு வந்தது, அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும்னா என்னுடைய வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் வந்து அதுக்குண்டான விளக்கத்தை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.